உலகம் சொல்வது போல இல்ல வாழ்க்கை. நம் பக்கத்து வீட்டில் இருந்தோ நம் குடும்பத்தில் இருந்தோ தான் சில வேதனைகள் ஆரம்பமாகும். ஆனால் சில முடிவுகள் தைரியத்தோடும் நிதானத்தோடும் எடுக்க வேண்டும். வாழ்க்கையில் நடந்த அதிர்ச்சிக்கும் அவளின் நிதானமான முடிவிற்கும் தயாராகுங்கள். எதற்கும் மௌனம் காப்பது பெண்ணின் பலம் மட்டும் அல்ல, அது ஒரு அழகான போராட்டமும். வாங்க கதைக்குள்ள போலாம்.
சுமா உறைந்து போய் நின்றிருந்தாள். அவள் கண்ட காட்சி. சுமாவின் கணவர் ரங்கா பக்கத்து வீட்டு ரவிக்குமார் உஷா தம்பதியினரின் 26 வயது மகள் சினேகாவோடு நெருக்கமாய் சிலை போல் உறைந்திருந்தார். சுமாவின் கண்களிலிருந்து கண்ணீர் ஓயாமல் வடிந்து கொண்டிருந்தது. சுமாவிற்கு ரெண்டு சாய்ஸ். கத்தி கூப்பாடு போடலாம் அல்லது நிதானமாக காய் நகர்த்தலாம். யோசிப்பதற்குள் ரங்காவின் குரல் அவளது சிந்தனையை கலைத்தது.
நீ எவ்வளோ அழகு ஸ்னேகா, என் பொண்டாட்டியை பாரேன், எனக்கு அக்கா மாதிரி இருக்கா.
சினேகா சிரிப்போடு நெளிந்தபடியே ரங்காவின் முத்தத்தை பெற்றுக் கொள்ள சுமாவின் அடிவயிறு வலித்தது.
இரு, எனக்கு வேலை கிடைக்கட்டும்.
அப்புறம் நம்ம வாழ்க்கை வேற லெவலில் ஆகிடும். 2 வருஷமாக வேலை இல்லை, அவளோட தயவில் தான் ஓடுது. கொஞ்சம் பொறுமையாக இரு, நமக்கு வேலை கிடச்சதும் நம்ம எங்கேயா போயிடலாம்.
சுமா தன் கையிலிருந்த காய்கறிப் பையை தூக்கிக் கொண்டு சத்தமில்லாமல் அரை கிலோமீட்டர் நடந்து பிறகு அப்பொழுதுதான் வீட்டுக்கு வருவது போல் வந்தாள்.
என்னங்க?
உஷாரான காதலர்கள் இயல்பாய் பேசிக் கொண்டிருப்பது போல நடிக்கத் தொடங்கினர்.
வா ஸ்னேகா. என்னங்க அவளுக்கு குடிக்க ஏதாவது குடுத்தீங்களா?
சுமா இரண்டாவது சாய்ஸை தேர்ந்தெடுத்திருந்தாள். இருவரும் திருதிருவென முழித்தனர்.
இல்ல ஆன்ட்டி, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம். அம்மா இந்த பாத்திரத்தை கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
சினேகா கொண்டு வந்திருந்த பாத்திரத்தை கொடுத்துவிட்டு நகர்ந்தாள். ஒன்றுமே நடக்காதது போல சுமா இரவு சமையல் செய்ய தயாராக, பிள்ளைகளும் டியூஷனிலிருந்து திரும்பி வர வீடு இயல்பு நிலைக்கு திரும்பியது. சுமாவின் இதயம் மட்டும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. மறுநாள் காலை வழக்கம் போல் சுமா வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். சமைத்து சுத்தம் செய்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி முடித்து கண்ணாடி முன் நின்று தலை சீவிக் கொண்டிருந்தாள்.
என்னங்க, நான் குண்டாயிட்டேன்ல, உங்களுக்கு அக்கா மாதிரி இருக்கேன் இப்போ.
ஏதோ ஜோக் சொல்வது போல் சொல்லிவிட்டு சுமா நகர்ந்தாள். ஆபீஸ்க்கு செல்லும் வழியில் ரவி சார் வீட்டுக்கு சென்றாள்.
ரவி சார், உஷா, ஸ்னேகா உங்க 3 பேருக்கும் இன்னைக்கு எங்க வீட்டுலதான் டின்னர். போன வாரத்தோட எங்களுக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது சார். அதை இன்னைக்கு கொண்டாடுறோம், அதனால கண்டிப்பா வந்துருங்க சார். ஸ்னேகா, எதுவும் சாக்கு சொல்லாம கண்டிப்பா வந்துருன்னு. நீயும் என் தங்கச்சி மாதிரி தான்.
மாலை பர்மிஷன் போட்டு வீட்டுக்கு வந்த சுமா கடகடவென சமைத்தாள். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
எதுக்கு அவங்கள திடீர்னு டின்னர் கூப்பிட்ட?
யார் உங்களுக்கு சொன்னது? ரவி சாரா?
விருந்தினர்கள் வர அவர்களை அமரச் சொன்ன சுமா பிள்ளைகளை அழைத்தாள்.
ஸ்னேகா, இங்க கொஞ்சம் வாயேன். இனி நீ தானே இந்த வீட்டை பாத்துக்க போற. ஏன்னா இது உன்னோட வேற லெவல் வாழ்க்கை இல்லையா? இப்போதைக்கு அவருக்கும் வேலை இல்ல, அதனால சட்டுப்புட்டுன்னு ஒரு வேலையை தேடிக்கோ. அப்புறம் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி பசங்களை எழுப்பி அவங்களுக்கு டிஃபன் கொடுத்துட்டு லஞ்ச் கட்டி கொடுத்துரு. இவருக்கு எல்லாத்தையும் டேபிள் மேல வைக்கணும். வீட்டுக்கு திரும்பி வந்து மறுபடியும் பசங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். ராத்திரிக்கும் சமைக்கணும். ராத்திரிக்கு எப்போதும் டிஃபன் தான். அவருக்கு தோசை இட்லி வேணும். பசங்களுக்கு சப்பாத்தி, பன்னீர், பாஸ்தா இப்படிதான் பிடிக்கும்.
இங்க வாயேன், இதான் எங்க வாஷிங் மிஷின். ஊரையே கூட்டும். முடிஞ்சா உன் சம்பளத்துல வேற வாங்கி போட்டுரு. பசங்க துணி தினமும் அயன் பண்ணணும். உன் வேற லெவல் வாழ்க்கைக்கு தயாராகு.
சினேகா ஒன்றும் புரியாமல் முழிக்க உஷாவிடம் அன்றைக்கு அவர்கள் முத்தம் பரிமாறியதை வீடியோ எடுத்திருந்த சுமா காட்ட அதை ரவியும் பார்க்க ஏதோ சொல்ல வந்த ரவியை நிறுத்தினாள்.
நான் இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இந்த வருஷம் ஸ்கூல் டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். நான் அடுத்த வருஷம் வந்து பிள்ளைகளை கூட்டிட்டு போயிடுறேன். பிள்ளைகளா, இதாண்டா உங்க புது ஆயாமா, வேற லெவல்ல பாத்துப்பாங்க. என்னங்க, வக்கீல் கிட்ட சொல்லிட்டேன், பேப்பர்ஸ் வந்துரும்.
உள்ளே சென்று தன் துணிகள் அடங்கிய பெட்டியை தள்ளியபடியே வந்த சுமா ரவி சினேகாவை அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தாள்.
ப்ளீஸ் பசங்க எதிர அவங்க ஆயாமாவை அடிக்காதீங்க. டிராமா பசங்க எதிர வேண்டாம். நான் அடிக்கடி பசங்களை பார்க்க வருவேன், இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். என்னங்க, பசங்க எதிர எதுவும் வச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
ரவியும் உஷாவும் அழுதபடி நின்றனர்.
Sorry aunty, please.
Suma, பேசிக்கலாம் சுமா. சாரி சுமா.
சுமா பிள்ளைகள் பக்கம் திரும்பினாள். பிள்ளைகள் ஓடி வந்து கட்டிக் கொண்டனர்.
அம்மா அழாதம்மா, இன்னும் 5 மாசம்தாம்மா. பாட்டி வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் சேர்ந்துடலாம். நீ போயிட்டு வாம்மா. ஆயம்மாவையும் அப்பாவையும் நாங்கள் பார்த்துக்குறோம்.
அனைவரையும் உறைய வைத்து தலை நிமிர்ந்தபடி வெளியே நடந்தாள் சுமா.
சில நேரங்களில் மௌனம்தான் மிகப்பெரிய பதிலாக இருக்கிறது. தோல்வி போல் தோன்றும் சில முடிவுகள் உண்மையில் புதிய தொடக்கங்களுக்கான பாதை அமைக்கின்றன. உலகத்தை மாற்றவில்லை, ஆனால் தங்கள் உலகத்தையே புதிய விதமாக கட்டி எழுப்புங்கள்.